ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை. அது குறிப்பாக இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செல்வ கடாட்சம் பாயிண்ட் மிகுந்த சிறந்த பரிகாரத்தில் இது ஒன்று. ரைட். அப்போ ஒரு ஜாதகத்தில் பணம் நிற்கணுங்க. பொதுவான ஒரு சில விஷயம் அதை சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாகவே வீட்டில் மகாலட்சுமி வான் கூப்பிட்டுறோம், குபேரனை வான் கூப்பிட்றோம். வந்தால் தங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கணும் இல்லையா? செவ்வாய் ஈர்க்கும் தந்திரம், லக்ஷ்மி தங்க வைக்கிற அம்சம் உண்டு. இதை செஞ்சு பாருங்களேன், மிகப்பெரிய யோகம் உண்டு. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சம் சம்மந்தப்பட்ட விஷயங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை. அது குறிப்பாக இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செல்வ கடாட்சம் என்ன? குபேர சம்பத்து லக்ஷ்மி கடாட்சத்தில் குறிப்பாக வாழ்க்கைக்கு அத்தியாவசிய விஷயங்கள் எல்லாமே தெளிவாக பார்த்துருவோம். ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு சிலருக்கு மட்டும்தான் பணம் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர்கிட்ட ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு கொஞ்ச நாள் நிற்கும், அப்புறம் நிற்காது. இது என்ன ரீசன் அப்படின்னு உடைத்து பேசிவிடுவோம். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு ஜாதகத்தில் வலுவான இரண்டாம் பாவம் ஒன்பது பதினொன்று இருந்துட்டாலே மேக்ஸிமம் பொருளாதாரம் வந்துடும். சரி, இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுறது? அதானே இங்கே முக்கியம். சரி, இல்லாதவங்களுக்கு வலுப்படுத்த பார்ப்போம். பொதுவாக ஒரு ஜாதக ரீதியாக ஒன்பதாம் அதிபதி தான் பாக்கியத்தை குறிக்கும். இந்த பாக்கியாதிபதியை வலுப்படுத்திட்டாலே நம்ம கிடைக்க வேண்டிய விஷயம் எத்தனையும் கிடச்சிருங்க. ஒரு புரிஞ்சுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஒரு இதில் ஒரு மார்க் ஒரு ரெண்டு மார்க் மிஸ் ஆகும் இல்லையா? அவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு அமைப்பில் லக்கு இல்லை அப்படிம்பாங்க. அந்த லக்கு தான் நம்ம க்ரியேட் பண்ணணும். ஒன்பதாம் அதிபதி லக்ன ரீதியாக திரிகோணத்தில் கேந்திரத்தில் இருந்தால், வலுப்பெற்றிருந்தால் அவங்களுக்கு பாக்கியம் ஈஸியாக கிடச்சிரும். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு, ஈஸியாக எல்லாமே ப்ராசஸ் ஆகும். இல்லைன்னா போராடி போராடி போகும். என்ன தான் போராட்டம் இருந்தாலும் கை தூக்கி விடணும் இல்லையா? அப்போ இந்த மகர லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி புதன். அப்போ புதன் புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் வலுப்படுத்தினாலே மேக்ஸிமம் வேலை நடக்கும். புரியுற மாதிரி சொல்கிறேனே. பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரங்க இவங்க துளசி மாலை அணிந்து வர ஒரு வசியம் ஏற்படும், அட்ராக்ஷன். அப்பப்போ சனிக்கிழமை என்று பெருமாள் கோயில் தரிசனமே மிக சிறந்த பரிகாரங்க. சனிக்கிழமை பெருமாள் கோயில் தரிசனம் பண்ண பண்ண லக் ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ ஒரு மகராசிக்காரர் நடந்து சொல்கிறேன் பாருங்கள். அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டுருக்கார். அவங்க wife government faculty, husband try பண்ணிகிட்ருக்கார். Situation பாருங்கள். ஏன்னா ரெண்டு பேருமே லவ் மேரேஜ், அதில் மனைவி கிடச்சிருச்சு. ஒரு மார்க் ஒன்றரை மார்க்கில் போகுது. கேட்கும்போது சொன்னது இந்த மாதிரினா ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுக்கு பரிகாரம் கொடுத்தது. என்ன நடந்ததுன்னா, எக்ஸாமில் குரூப் ஃபோரில் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகிட்டார்.
அவங்க ஒய்ஃபும் ஹையர் அஃபிஷியல் குரூப் ஃபோர். அதுக்கப்புறம் திருப்பி அந்த பரிகாரத்தை கன்டினியூ பண்ணிட்டே இருந்தார். அப்புறம் திருப்பி எக்ஸாம் எழுதி குரூப் டூ, அப்போ ஹையர் கிரேடுக்கு எப்படி மாட்டார். திருப்பி அந்த அந்த இதுதான். அப்போ அந்தளவுக்கு வேலை செய்யும். ஃபஸ்ட்டு என்ட்ரி பாயிண்ட் கிடச்சிரும். அப்போ பச்சை நிறம், துளசி மாலை இதெல்லாம் பயன்படுத்திட்டு வாங்க. இதுவே ஒரு ஆக்டிவேஷன் பாயிண்ட், மிகுந்த சிறந்த பரிகாரத்தில் இது ஒன்று. ரைட். அப்போ ஒரு ஜாதகத்தில் பணம் நிற்கணுங்க, கைக்கு பணம் வரணும். அது ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். பணம்ங்கிறது குடும்பம், வாக்கு, நேத்திரம். இது பொதுவாக ஏன் பணம் தேவை அப்படின்னா, பெரிய லெவலில் வாழ்கிறது கோடீஸ்வராக இருக்கும்ல, அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ண, குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட, ஹெல்த்து பார்க்க, அடிப்படை மற்றவங்க கௌரவமாக இருக்க, நாலு இடத்துக்கு போக, தாழ்வு மனப்பான்மையிலிருந்து மீண்டு வர, ஃபஸ்ட்டு க நம்பிக்கை வர, இது தேவைப்படுது. அப்போ பணம் தேவை. பதினொன்றாம் இடம் அதை ஆக்டிவேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே லக், பதினொன்று எல்லாமே சக்ஸஸ். உங்களுக்கு ரெண்டாம் இடம் சனி பகவான். இப்போ சனி பகவான் ரெண்டு பதினொன்று ஆக்டிவேட் பண்ணுறது. உங்களுக்கு முருகர் கோயிலில் அந்த முருகர் பேர் சுப்பிரமணி, பாலசுப்பிரமணியாக இருக்கலாம், சுப்பிரமணி என்று வருகின்ற முருகர் வழிபாடு சிறந்தது. கந்த சஷ்டி கவசம், அதாவது முருகர் திருப்புகழ் இருக்குது, எத்தனையோ பாடல்கள் இருக்குது. கந்த சஷ்டி கவசம் மகராசிக்காருக்கு சிறந்த பரிகாரம். கந்த சஷ்டி பண்ணாலும் பாதுகாப்பு மட்டும் இல்லை, பொருளாதார வளர்ச்சி. இவங்களுக்கு சிறந்த ஒரே ஒரு பரிகாரம் என்ன சொல்லியிருக்கேன்னா, எப்போயோ ஒரு டைம் ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து, இது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப க ரொம்ப கடனில், அவரெல்லாம் சொன்ன கடன்லாம் த தலை சுற்றிடும் அந்தளவுக்கு இருந்தது. ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போயிட்டு வாங்க அப்படின்னு. அவர் நான் ஃபஸ்ட்டு பார்த்தா அவர் சைஸுக்கு நடக்க முடியுமானே டவுட்டு தான் அந்தளவுக்கு. சார் டோலியில் போகலாமாண்ணா? இல்லை சார், முடிஞ்சால் நடந்து போங்க அப்படின்னு. ஏதோ தக்கி தக்கி போயிட்டு வந்துட்டார். மிகப்பெரிய கடன் அடைச்சிட்டார். அவர் கீழே இரநூறு பேர், இரநூறு குடும்பம் இருக்குது, அத்தனையும் காப்பாற்றிட்டார். அப்போ அந்தளவுக்கு இருந்தால் இதாகும். இது லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிச்சா என்னென்னா, லக்ஷ்மி கடாட்சம் முதல்ல ஃபஸ்ட்டு பணம் வரும், குடும்பத்தில் ச சந்தோஷம் உண்டாகும், கணவன் மனைவி அந்யோன்யம், தாம்பத்தியம் கரெக்டாக இருக்கும், குழந்தை செல்வங்கள், குழந்தையும் செல்வங்கள் தானே, குழந்தை செல்வங்கள் வந்துடும். இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு புரிதல் எல்லாமே சூழ்நிலை சேர்ந்து வரும். இது அவங்க இது ஆக்டிவேட் பண்ணுறது. சரி, குபேர சம்பத்து அதையும் பார்ப்போம். ஏன் குபேர சம்பத்து சொன்னால், குபேரன் அப்படின்னா பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர். அவர் அவர் நம்ம கூட வச்சுக்கிட்டா என்ன பண்ணுவோம்? இப்போ குபேர சம்பத்துனா ஒரு திரவம் சம்மந்தப்பட்ட, லிக்விட் சம்மந்தப்பட்டது மாதிரி வரணும். இப்போ பாருங்களேன், சிறந்த பரிகாரம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கு லக்ஷ்மி குபேரன் படம் வைத்து, நல்லா பாருங்க, லக்ஷ்மி குபேரன் படம் வைத்து அதற்கு முன்னாடி ஒரு தீபம், அது காமாட்சி விளக்கு. நல்லா பாருங்கள், காமாட்சி விளக்கு தான். விள விளக்கு முக்கியம் இங்கே. காமாட்சி விளக்கு வைத்து நல்லெண்ணெய் தீபம் தான். சனினா நல்லெண்ணெய், சரிங்களா? எள்ளு எள்ளு தான் நல்லெண்ணெய். நல்ல எண்ணெய் தீபம் மட்டும் போட்டு நம்ம நிறைய நெய் தீபம் போடுவோம், அதெல்லாம் இங்கே செட் ஆகாது. இந்த குபேர முன்னை வச்சு நல்லெண்ணெய் தீபம், அதற்கு முன்னாடி ஒரு சொம்பு, ஒரு சொம்பில் எந்த சொம்பை வேணால் இருக்கலாம், அதில் தீர்த்தம், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், ஏதோ ஒரு தீர்த்தம் இருக்கும் இல்லையா, இல்லை ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்த தீர்த்தங்கள், தீர்த்தங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கணும், ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதில் சில பூக்கள் போட்டு பக்கத்தில் விநாயகர், மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி அருகம்புல் வைத்து வழிபாடு, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களோ வழிபாடு செய்ய நிச்சயமாக குபேர சம்பத்து வந்துடும். அவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்க, கூரையை பிச்சுட்டு கொடுக்குற அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ பொருளாதார ரீதியாக எது முயற்சி பண்ணாலும் உடனே ஓகே நடக்கும், தானாக தேடி வரும். நீங்கள் போய் ஒருத்தர் அப்ரோச் பண்ணால் ஓகேம்பாங்க, அந்த அளவுக்கு வாய்ப்புகள் தெரியும். பொருளாதார ரீதியாக, குடும்ப சூழ்நிலை ரீதியாக, சொத்து ரீதியாக அனைத்து வாய்ப்பும் கொடுத்துரும். ஏழ்மையில் இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருங்க. கான்டாக்ட் அதுக்காக ஒரு மாதம் பண்ணாலே நமக்கு வர பார்க்குற ஆட்கள், பேசுகிற ஆட்கள்லாம் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை ரீதியாக எப்படின்னு புரிதல் ஏற்படும். உண்மையை சொன்னால் நிறைய பணக்காரங்க செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. சினிமா நடிகர்கள் இதெல்லாம் நிறைய ஜோதிடர்கள் நாங்களும் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ அது எங்களுக்கு அந்த கான்டாக்ட் பிஸ்னஸ் விருத்திக்காக இது பொதுவான ஒரு சில விஷயம் அதை சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாகவே வீட்டில் மகாலட்சுமி வான்னு கூப்பிட்டுறோம், குபேரனை வான்னு கூப்பிட்றோம். வந்தால் தங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கணும் இல்லையா? அவங்க ரெண்டு பேர் தங்கக்கூடிய இடங்கள் அதை பார்ப்போம். பொதுவாகவே துளசி, வெத்தலை, நெல்லிக்காய், பட்டை, கிராம்பு, இதில் பார்த்திங்கன்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதெல்லாம் அவங்க வாசம் செய்வது. அவங்களாம் வந்து தங்கக்கூடிய அம்சம் உண்டு. வாசனை இருக்கணும். அப்போ அதில் இது குறிப்பாக இன்னொரு சில பொருட்கள் சொல்லலாம். இந்த துளசி இதிலே பார்த்திங்கன்னா வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் மகாலட்சுமி அம்சம் உண்டு. பால், தயிர், மோர், வெண்ணெய் இது சம்மந்தப்பட்ட பொருட்கள். ஒரு சூட்சமம் சொல்லித்தரேன் பாருங்கள். இது கொடுத்த சக்ஸஸ் ஆன விஷயம். இது அவர் தந்தை உடல் கொஞ்சம் மாற்றுத்திறனாளி. அவர் அவர் ரொம்ப கஷ்டம். கவர்மெண்ட்டில் அந்த ஒரு போஸ்டிங் கிடச்சி சாதாரண அவங்க பசங்க வந்தால் தான் மீண்டு வரக்கூடிய அம்சம். நான் சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி இந்த ஜாதகத்தை அவங்க பையன் ஜாதகத்தில் கொஞ்சம் பாக்கியஸ்தானத்தில் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. சிம்பிள் ட்ரிக்ஸு. பால் தான் வாங்குவார். இந்த பால் மட்டும் தினமும் சாயந்தர நேரம் ஏழு மணிக்கு மேலே போய் வாங்குங்க. நான் பொதுவாக ஏழு மணிக்கு லைட்டு போட்டதுக்கப்புறம் இரவு நேரத்தில், அதாவது நிலா வெடி வெள்ளி தெரிஞ்ச நேரத்தில் பால், தயிர், மோர்லாம் இரவல் வாங்கக்கூடாது, இரவல் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அந்த நேரத்தில் பால் வாங்குங்க. தயிர் சம்மந்தப்பட்ட பொருள்லாம் அதிகாலையில் வாங்கிட்டு வந்துடுங்க. நெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வெள்ளிக்கிழமை அன்று சாயந்தரமாக போய் நெய் பொருள் வாங்குங்க. இதுதான் சுச்சமம். இது அப்புறம் அவர் அவர் அதுக்கப்புறம் பிடிச்சிக்கிட்டாரு. பச்சை கற்பை வாங்குறேன், சாயந்தரம் தான் போகிறது, வெள்ளி சம்மந்தப்பட்ட கொலுசு வாங்குறேன், வெள்ளி மெட்டி எதாக இருந்தாலும் சாயந்தரம். இது பண்ணிக்கிட்டே வந்தார். அந்த தம்பி இன்ஜினியர் பிடெக் ஐடி ஐடி முடித்தார். மிகப்பெரிய பிளேஸ்மெண்ட்டுங்க. அவர் பார்த்திங்கன்னா இந்த முப்பத்தாறு லட்சம் சொல்லுவாங்க எல்எல்பி, அந்த அளவுக்கு பிளேஸ்மெண்ட் ஆகிட்டார். இப்போ அவர் அவ்வளோ ஹாப்பி.
அந்த தம்பி ஜாதக ரீதியாக இருந்தாலும் இந்த ஒரு படிநிலையை அவர் செஞ்சார், சொல்லுவார் என்னமோ பண்ணீங்கன்னு, அது மாதிரி இது வேலை செஞ்சிடும். குடும்பத்துக்கு பெரிய வளர்ச்சி கொடுத்துருங்க. நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. ரைட். பொதுவாக ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். வீட்டில் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரம், சில மஞ்சள், பட்டை, கிராம்பு இதை வச்சு ஒரு க கட்டி வச்சுக்கோங்க. அந்த இந்த கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு அதை ம அது கூட நீங்கள் ஒரு சில பணங்கள்லாம் வர வர கே வர பணத்தை அங்கே வ வைக்கிறது, எடுக்கிறது, வச்சு வச்சு பழகுங்க. இது பண வருவாயை ஈர்க்கும் தந்திரம். லக்ஷ்மி தங்க வைக்கிற அம்சம் உண்டு. இதை செஞ்சு பாருங்களேன், மிகப்பெரிய யோகம் உண்டு. வீட்டில் மணி பிளான்ட் வளர்க்குறீங்களோ இல்லையோ, ஒரு துளசி வளர்த்துக்கலாம் வளர்த்துக்கலாம். துளசி வச்சா ரொம்ப இதாக இருக்கணும், ரொம்ப கரெக்டாக பார்த்துக்கணும். தொ தொடும்போது இதெல்லாம் பார்த்து குளிச்சுட்டு தொடணும், இதாக இருக்கணும். பட் துளசி மாடம் என்பது ரொம்ப சிறந்த வேலை செய்கிறது. ரைட்டு. வீடு துடைக்கும் பொழுதுங்க மிகப்பெரிய ஃபஸ்ட்டு சொல்ல சமையல் அறை ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதுதான் அது சுக்கிரனோட அம்சம். அதில் இருக்கிற அடு கேஸ் அடுப்பு இருக்கு இல்லையா, அதில் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு அது ப பரணியோட அம்சம். நான் போன ஃபஸ்ட்டு வாஸ்துக்கு போனால் அதான் பார்ப்பேன். ஒரு கேஸ் மெக்கானிக்கா அப்படின்னு கூட பார்ப்பாங்க. அப்போ அது பரணி சுக்கிரனோட தன்மை. ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இந்த ரெண்டு பர்னர் இருக்கிற அடுப்பு பயன்படுத்தலாம், மூணு கூட பயன்படுத்தலாம். நாலு பர்னர் இருக்கிறது பயன்படுத்தக்கூடாது, அங்கே ராகு வந்துடும். சரிங்களா? நாலு பர்னர் இருக்கிறது தவிர்க்க வேண்டியது. அது நிறைய பேர் குடும்பத்துக்கு நான் ரெஃபர் பண்ணதில்லை. அவங்க நாலு பர்னர் வச்சு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்திருக்குது, தைராய்டு பிரச்சனை, பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்கிறாங்க, பண இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, அடகு வச்சிட்டோம், நகையெல்லாம் அடகு வச்சிட்டோம்னு சொன்ன கதை பலது இருக்குது. நாலு இது வேண்டாம், அது வரல. பயன்படுத்தி ப யாராவது வச்சுருப்பாங்களே அவங்கள அவங்கள நோட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடு துடைக்கும் பொழுது வீடெல்லாம் துடைச்சிட்டு ரெண்டாவது டைம் மப் போடும்போது கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுங்க. இது மகாலட்சுமி அம்சம். இதை பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெளிச்சம் வெற்றி நிச்சயம். உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் தனிப்பட்ட முறையில் ஜாதக ரீதி லக்ன ரீதியாக வலுப்படுத்துது, தசாபுத்தி ரீதியாக வலுப்படுத்தணும், கடன் அடைக்கிறது, நோய் நொடியிலிருந்து மீண்டு வர்றது, செல்வ கடாட்சங்கள் அதிகரிக்க உங்கள் ஜாதக ரீதியாக எடுத்துக்கலாம். வாழ்வியல் பரிகாரம், கட இறைவன் வழிபாடு, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் ஃபர்தர் டீட்டெயில் கொடுக்க சொல்கிறோம். சரிங்களா? ஏதாவது சின்ன இதை பார்த்ததில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பல தகவல்கள் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.